எல்லாரும் நல்லா இருக்கீங்களா இன்னைக்கு வந்து என்ன பார்க்க போறோம்னா ஒரு அருமையான ரெசிபி தான் என்னன்னு பாத்தீங்கன்னா உருளைக்கிழங்கு குர்க்குரே சரிங்களா அப்படின்னா என்ன அப்படின்னா நம்ம குச்சி சிப்ஸ் சொல்லுவோம்ல அதை தான் கொஞ்சம் மாத்தி சொல்றோம் அதுதான் விஷயம் ஆனா என்னன்னா ரொம்ப அருமையான ரெசிபி ரொம்ப நல்லா இருக்கும் ஒரு ரெண்டு மூணு உருளைக்கிழங்கு இருந்துச்சுனாலே வீட்டில் டக்குன்னு என் திடீர்னு ஏதாவது சாப்பிடணும் போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா உருளைக்கிழங்கு மட்டும் இருந்துச்சுன்னா போதும் சரியா அந்த மாதிரி கூட பண்ணிடலாம் இப்போ நான் வந்து தான் பண்ண போறோம் ஒரு உருளைக்கிழங்க மட்டும் நான் உங்களுக்கு எப்படி இந்த மாதிரி ஒரு சிப்ஸ் கட்ட எல்லார் வீட்டிலயும் இருக்கும் இதை எடுத்துட்டு இதே மாதிரி தோல் சீவிடலாம் இந்த மாதிரி அதாவது கமர்சியலா பண்ணணும்னா நல்ல மிஷின் போட்டு அந்த மாதிரிதான் பண்ணணும் நம்ம வீட்டுக்கு தானே பண்றோம் அது கொஞ்சம் தானே பண்றோம் அதனால வேண்டி இப்ப ஃபர்ஸ்ட் இதே மாதிரி எடுத்துக்கலாம் இந்த மாதிரி சீவிட்டு இந்த மாதிரி சீவிட்டு இதுக்கப்புறம் இதை அப்படியே எடுத்து கரெக்டாக இப்படி ஒன்றா வச்சு சின்னதாக எவ்வளோ மெலீஸா இந்த மாதிரி அப்படியே அது தொகண்டு உழுவணும் உங்களுக்கு அந்த மாதிரி வரணும் பாருங்க இது பாருதான் இருக்கும் இவ்வளவு மெனிசா இவ்வளவு அழகா அப்படியே ஒரே மாதிரி இருக்கும் கரெக்டா அழவா வச்சு பண்ணணும்னா இப்போ இதை எடுத்து அப்படியே தண்ணியில போட்டுக்கலாம் தண்ணியில போடுறோம் அப்படின்னா அப்பதான் வந்து உங்களுக்கு இதுல வந்து ஒரு ஒரு வித லேசான ஒரு வித பசை மாதிரி ஒன்னு இருக்கும்ல எப்படி சொல்றது பேர் என்னன்னு தெரியல இங்கிலீஷ்ல நீங்க என்ன சொல்வீங்கன்னு தெரியல இந்த மாதிரி இதுல வந்து ஒரு மாதிரி இந்த வெள்ளை கலர்ல ஒன்னு இருக்கு பாருங்க இதுதான் இது இது இதுதான் வந்து ஒட்டி ஒரு மாதிரி உங்களுக்கு பிசு பிசுன்னு இருக்கிறதுக்கான காரணம் இதுதான் இத மட்டும் எடுத்து நல்லா உணர்த்திடணும் அவ்வளவுதான் கட் பண்ணி போட்டுல எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா இந்த சின்னது கூட இப்படி எல்லாத்தையும் ஒன்னோட ஒண்ணு வச்சு அப்படியே இப்படி நறுக்கிட்டேன் இப்ப இத இப்படி எடுத்துட்டோம்னா இப்ப பாத்தீங்களா இந்த வெள்ளை கலர் வருதுல்ல நீங்க இதை நல்லா தண்ணியில ஒரு தண்ணிக்கு ரெண்டு தண்ணி அலசி இந்த வெள்ளை கலர் போற வரைக்கும் அலசிட்டு ரெண்டு தண்ணி அலசினா ஒரே அவ்வளவுதான் இதை ஒரு அலசு அலசிட்டு இன்னொரு அலச அலசிட்டீங்கன்னா நல்லா பளிச்சுன்னு வந்துடும் அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு துணியில ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா தன் தண்ணியை வடிச்சிட்டு நல்லா இந்த மாதிரி உணர்த்தி வச்சிருங்க இப்ப என்ன ஆகுன்னா துளி கூட ஈரப்பசையே இருக்காது இப்ப நான் அங்க கையில ஈரத்தோட வந்தேன்ல அதனால இதுல ஈரமா இருக்க மாதிரி தெரியுது அங்க இருந்து இந்த பாருங்க இப்படிதான் இருக்கு இதோடய அவ்வளவுதான் இது நல்லா உணர்ந்துருச்சு இது அப்படியே நல்லா எடுத்துடலாம் பாருங்க இப்ப நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கதெல்லாம் எடுத்து இதுல கொட்டணும்னு இது வந்து ஃபுல்லாதான் இருக்கு ஆனா இது என்னன்னா நம்ம போட்டு மசாலா எல்லாம் போட்டு திரட்டும் போது வந்து திரட்ட முடியாதுல்ல அதனால இது அப்படியே வேற பாத்திரத்துல மாத்திக்கிறேன் நீங்க அதை வந்து தாராளமா ஒரு பாத்திரத்தை மட்டும் வச்சுக்கணும் ஏன்னா அப்பதான் வந்து எப்பயுமே வேலை செய்யறதுக்கு வசதியாக ஒரு பாத்திரம் வேலையை செய்ய முடியாது பண்ண முடியாது அதனால இந்த அளவுக்கு மட்டும் போட்டுக்கிறேன் அதில் சரியா இந்த அளவுக்கு மட்டும் போட்டுக்கிறேன் இது தனியா எடுத்து வச்சிடறேன் இப்ப கால் கிலோவுக்கு கால் இது என்ன அடுத்து என்னென்ன எடுத்துருக்கோன்றது சொல்லி கான்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன் மிளகா தூள் எடுத்திருக்கோம் காஷ்மீரி மிளகா தூள் எடுத்துருக்கோம் இங்கே வந்து உப்பு எடுத்திருக்கோம் எள் எடுத்துருக்கோம் எள் வந்து தேவைன்னா போட்டுக்கோங்க ஆனால் எள்ளோட டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும் அதனால தான் எடுத்திருக்கோம் சரிங்களா இன்ஃபுளவர் மாவு எடுத்துக்கலாம் கான்ஃபிளவர் மாவு நீங்கள் கணக்குக்கு எப்படி போட்டுக்கிறீங்க அப்படின்னா கால் கிலோவுக்கு ஒரு நாலு ஸ்பூன் அந்த மாதிரி கணக்கு எடுத்துக்கோங்க நான் வந்து அட்டாச்மெண்ட் தான் போட்டுக்கிறேன் ஏன்னா நாங்கள் வந்து நிறையா போட்டிருந்தோம் திடீர்னு இவ்வளோ தான் போடணும் ஏன்னா நாங்க வந்து நிறைய போட்டிருந்தோம் அப்புறம் திடீர்னு கொஞ்சம் பாத்திரம் பத்தலன்னு எடுத்து வச்சுட்டோம்ல அதனால நம்மளுக்கு பார்த்தோன்னே தெரியும் அப்படிங்கிறதுனால நீங்க பிறக்கும் போதே உங்களுக்கு அது தெரியும் அதே ஒன்னோட ஒண்ணு ஒட்டி கோட்டிங்கா வரும் அப்படி பத்தலனாலும் கூட குறைச்சு கொஞ்சம் போட்டுக்கலாம் அதுக்காக வேண்டி கான்ஃபிளோர் மாவு இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பு மிளகாத்தூள் நாலு ஸ்பூன் எடுத்திருக்கீங்க கான்பிளூர் மாவு அப்படின்னா ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய் தூள் எடுத்துக்கோங்க அப்படியே நல்ல கரட்டிடலாம் பாத்தீங்கன்னா இந்த மசாலாவை நம்ம இதுல அப்படியே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம் இது ஏன் நம்ம அப்படியே போட்டு பண்ணக்கூடாதா அப்படின்னா அது என்ன காரணம்னு பார்த்தா இதுல போட்டு கலக்கிறது கஷ்டம் ஒன்னோட ஒன்றும் ஒட்டாது எல்லாம் தனித்தனியாக கலர் கலராக இருக்கும் இப்போ போட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் இது அப்படியே ஒரு பிங்க் கலர்ல இருக்கு கேமராவில் உங்களுக்கு கலர் கொஞ்சம் வித்தியாசமா தெரியுது இது அப்படியே போட்டு ஒண்ணுமே பண்ண வேணாம் அது எதுவுமே தெளிக்க வேணாம் ஏன்னா ஏற்கனவே வந்து இது கொஞ்சம் ஈரப்பசை இருக்கும் நம்ம என்னதான் பண்ணாலும் அதுலேருந்து துளி துளி தண்ணி வரும் அதோட இல்லாமல் உப்பு இதெல்லாம் போடும்போது இன்னும் கொஞ்சம் தண்ணி வரும் இதில் உப்பு சார சார அதனால இதை அப்படியே போட்டு நல்லா திரட்டிடுவோம் ரொம்ப நேரம் வச்சிருக்க கூடாது இதை நம்ம எப்ப இந்த ப்ராசஸ் ஆரம்பிக்கிறோமோ அப்பவே வந்து அடுப்பு பத்த வச்சிருக்கணும் பாருங்க அடுப்பு பற்ற வச்சுட்டேன் நான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மட்டுமே போட்டு பெரட்டிடலாம் இன்னைக்கு நீங்க கொஞ்சம் நேரம் அசால்ட்டா ஏன் மறுபடியும் லேட்டா பத்த வச்சா என்ன ஆகும்னா ஒன்றும் ஆகாது இது வந்து அப்படியே நீர்த்து ஒரு மாதிரி சல போயிடும் இந்த அந்த யே டக்குன்னு ஒண்ணு ஒட்டி அந்த மசாலா எல்லாம் ரெடி ஆகி வரும்போதே அப்படியே டக்கு டக்குன்னு எடுத்து போட்டு விட்டுருணும் கொஞ்சம் நேரம் கழிச்சு அப்புறம் போட்டுக்கலாம் நினைச்சு வச்சோம்னா அப்படியே உருளைக்கிழங்கெல்லாம் உட்காந்துக்கும் அந்த மசாலா எல்லாம் அப்படியே ஒரு மாதிரி ஆயிரும் அது ஒரு மாதிரி எப்படி இருக்கும்னு அது அது ஒரு மாதிரி இருக்கும் இந்த நேரத்துல நீங்க லெமன் இருந்து விட்டுட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படி இல்லைன்னா நீங்க சிப்ஸா ரெடி பண்ணணும்னா கூட நீங்க லெமன் விட்டுக்கலாம் அது அதை விட சூப்பரா இருக்கும் இப்ப இங்க இல்ல அதனால நான் வந்து ஒரு இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மேல கிளறிட்டேன் ஆனா இந்த மாவு வந்து இதோட ஒட்டல என்ன காரணம்னா இது வந்து ஒரு பாயிண்ட் நல்லா காஞ்சிருச்சு அதனால அப்படி இருக்கும் பட்சத்துல நீங்க இப்படியே போட்டு பெருட்ட பெருட்ட அடுத்து அடுத்து போடும்போது இது சரியா வந்துடுவோம் ஆனா இதுல என்ன விஷயம்னா நம்ம எள்ளு சேர்க்க போறதுனால இன்னும் ஒரு பாயிண்ட் இது இருந்தால் மட்டும்தான் இந்த எள்ளு இது கூட ஒட்டும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நான் இங்கே பாருங்க ஒரே ஒரு ரெண்டு சொட்டு தண்ணி இப்படி தெவிச்சுக்கிறேன் இது எதுக்குன்னா அந்த மாவு இந்த பாருங்க அவ்வளோதான் தான் இதுதான் அந்த அடிமாவு வந்து இதோட ஒட்டணும் அடுத்த விஷயம் என்னன்னா எள்ளு வந்து சேர்க்க போறோம் அதுவும் வந்து இதோட ஒட்டணும் அப்படிங்கறதுக்காக மட்டும்தான் நான் அப்படியே தெரிச்சுக்கிறேன் இந்த மாதிரி தெரிஞ்சுக்கன்னா அது அடிமாவும் எல்லாம் ஒன்னோட ஒண்ணும் அப்படியே ஒட்டி வந்துடும் கொஞ்ச நேரத்துல இப்படி போட போடவே சரியா வந்துடும் ஏன்னா அது மட்டும் நல்லா காஞ்சிடுச்சுன்னா இது மட்டும் இதுல இருக்கும் எப்படியும் இதில் இன்னும் கொஞ்சம் நேரத்துலேருந்து ஈரம் விடும் நீங்கள் அடுத்த ஒரு சுட்டு போட்டு முடிக்கிறதுக்குள்ள அடுத்த சுட்டு ஈரம் வரும் இப்போ வெள்ளை எள்ளு தான் போட்டுக்கிறேன் வெள்ளை எள்ளு தான் உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கும் போது அழகாக இருக்கும் சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும் அதனால வெள்ளை எள்ளு அது கூட போட்டுக்கிறேன் இதையும் சேர்ந்து நல்லா அப்படியே போட்டு பெரட்டிடுவோம் இப்போ இந்த பக்கம் எண்ணெய் காஞ்சிடுச்சு எலுமிச்சம்பழம் விட்டீங்கன்னா நீங்க விட்டு தண்ணியும் கூட விடவேண்டியது இல்லை எலுமிச்சை முனை விட்டுட்டீங்க அப்படின்னா நீங்க அந்த தண்ணி கூட நீங்க விட வேண்டியது இல்லை பாருங்க கொஞ்ச நேரத்திலேயே ஒட்டி ஊட்டி வருது பாருங்க அதுதான் நீங்க கொஞ்ச நேரம் மட்டும் விட்டுட்டு பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வந்த உடனே மிச்சத்தை போட்டுக்கலாம் அப்படின்னு நினைச்சு வச்சீங்கன்னா அது அப்படியே போய் ஒரு மாதிரி ஆயிரும் பாருங்க கரெக்டா ரெடி ஆயிடுச்சு இப்ப அப்படியே எடுத்து போட ஆரம்பிச்சிடலாம் அவ்வளவுதான் இப்போ மசாலாவும் இல்ல அங்க இங்கயுமே தனித்தனியாவும் இல்ல பாருங்க இது போட போட இது சரியா வந்துரும் அவ்வளவுதான் இத அப்படியே எடுத்துடலாம் என்ன காஞ்சிச்சான்னு பாப்போம் திரட்டி முடிக்கிறதுக்கும் இந்த இடத்துல என்ன காஞ்சதுக்கும் சரியா இருக்கணும் அவ்வளவுதான் விஷயம் இப்போ பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் தான் ஆயிடுச்சு என்ன இது என்ன ஒரு நிமிஷத்துக்கு பண்றோம் இது இந்த பக்குவத்துக்கு வந்த உடனேயே இது உருளைக்கிழங்கு அப்படியே ஒரு மாதிரி அப்படியே துய்வு கொடுக்குது பாருங்க அப்ப என்ன ஆகுன்னா அப்போதான் அந்த தண்ணி அங்க இருந்து உள்ள இருந்து வெளியில விடும் அப்பதான் அந்த ஒரு மாதிரி இதாயிரும்னு சொன்னேன்ல அந்த மாதிரி ஆயிரும் அதனாலதான் சொன்ன முன்னாடியே லேட் ஆயிடுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் ரொம்ப இதாயிரும் பாருங்க எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு இப்ப அதை அப்படியே எடுத்து அப்படியே போட்டு விட்டுருந்தான் என்ன நல்லா காந்தேன்னா அடுப்பு கொஞ்சம் கம்மி வச்சிடலாம் ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் கிண்டி விடலாம் நீங்க கட்டி கட்டியா போயிருமோன்னு பயம் வேணாம் கட்டி கட்டியா போயிருமோ அப்படின்ற பயம் வேண்டாம் இப்ப எண்ணெயில போட்டோடனா கொஞ்ச நேரத்துல நல்லா பிரிஞ்சிடும் இப்ப வந்து அடுப்பு வந்து ரொம்ப ஹை ஸ்பீட்ல இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு மேல கருகிரும் உள்ள வெந்திருக்காது அப்படிங்கிறதுக்காக வேண்டி இப்ப வந்து தான் இருக்குது இப்ப பாத்தீங்கன்னா இப்ப நல்ல இந்த மாதிரி கலக்கலன் ஆயிடுச்சு இப்ப எடுத்துடலாம் இல்ல ஒரு நிமிஷம் முன்னாடி பின்னாடி எடுத்துடலாம் ஆனா என்னன்னா இப்ப எடு இப்ப எடுத்தோம்னா கொஞ்சம் வதக்க வதக்குன்னு இருக்க மாதிரி இருக்கும் நீங்க ரெண்டு நிமிஷம் கழிச்சோன்னா உங்களுக்கு நல்ல ஜம்முன்னு நீங்க எப்படி எதிர்பார்க்குறீங்களோ அதே மாதிரி வந்துரும் சரியா எடுத்துலாம் இப்படி எடுத்து போட்டுடலாம் இப்ப ஒரு நிமிஷம் பாருங்க இங்க எப்படியா அடுத்த செகண்ட் எப்படி ஆயிடுச்சுன்னு பாருங்க அதுதான் கொஞ்சம் அத மட்டும் நிக்கணும் இன்னும் லேட் ஆயிடுச்சுன்னா இதா லேட் ஆயிரும் இப்ப ஒண்ணும் பிரச்சனை இல்லை ஏன்னா இப்ப நம்ம போட்டோம்னா ஒன்னோட ஒண்ணு அஹ் ஒட்டாம வந்துரும் இப்ப அவ்வளவுதான் அப்படியே எடுத்துடலாம் இப்ப நம்ம போட போட கொஞ்சம் அப்படி நீத்துட்டே போனதுனால மறுபடியும் இதுல இன்னும் கொஞ்சோண்டு கிழங்கும் இன்னும் கொஞ்சோண்டு மாவு மட்டும் போட்டுட்டு எடுத்துக்கலாம் ஏன்னா அப்பதான் வந்து உங்களுக்கு உதிரி உதவியா வரும் ஏன்னா இதெல்லாம் வந்து பின்னாடி ஒரு மிஸ்டேக்கா வந்துடும் அதுல வந்து நம்மளுக்கு வந்துடும்ல என்ன காரணத்தினால வந்துச்சோ அப்படின்ற மாதிரி ஏன் நம்ம போடும்போது அப்படி வந்துச்சு இது இப்படி வரல அப்படின்னு தோணுச்சுன்னா அதுக்காக வேண்டி நான் சொல்லிடுறேன் பாருங்க இதை அப்படியே எடுத்து Deu o doutor, இப்ப அவ்வளவுதான் நல்ல இப்ப இருந்தது எல்லாத்தையுமே போட்டோம்ப்பா இப்ப அடுப்பை கம்மியா வச்சிடலாம் இப்ப அடுப்பை குறைக்கலாம்னு தான் நினைச்சேன் அதுக்குள்ள அடுப்பு அணிஞ்சிடுச்சு இப்ப கடைசியா வந்து இதுல கருவக்கல இருக்கிற அனல்லி சரியா போட்டோம்னா அவ்வளோதான் இப்படி என்ன நல்ல ஒரு கடை எது வைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டெக்கரேஷனோட போட்டு வச்சுருங்க இது முடிஞ்சிச்சா இப்போ அடுத்து என்னென்னா சரியா இதோட இந்த ரெசிப்பியை முடிச்சிடுறதுனால முடிச்சிடலாம் இதே ரெசிபி இப்போ வந்து நம்ம சின்ன பிள்ளைங்க இருக்காங்க உங்களுக்கு மிளகா தூள்லாம் ஆற வேண்டாம் அந்த மாதிரி அப்படின்னா மிளகு தூள் போட்டு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத அடுத்து ஒரு சின்ன வீடியோ சரிங்களா இதோட நீங்க ஸ்கிப் பண்ண ஓகே இதுவே போதும் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா ஓகே தான் இல்லை அது எப்படி பண்றாங்கன்றத பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா அதையும் ஒரு வீடியோ போட்டுறோம் ஏன்னா அதுக்கப்புறம் மறுபடியும் இந்த வீடியோ மறுபடியும் எடுக்கிறோமோ என்ன தெரில அதனால அதே இந்த வீடியோவை போட்டுருக்கலாம் சரியா இப்போ வந்து முன்னாடி வந்து நம்மளுக்கு பாத்திரம் திரட்டுறதுக்கு வசதி பத்தலன்னு சொல்லி தனியா எடுத்து வச்சோம்ல அது அப்படியே எடுத்துக்குவோம் எடுத்துட்டு இப்போ அதே மாதிரி கான்ஃபிளோர் மாவு இதுல இதுதான் போட போறோம் ஏன்னா நம்ம இது போறதில்ல அதனால இது கூடவே நம்ம போட்டுக்கலாம் கான்ஃபிளவர் மாவு இல்லைன்னா நீங்க அரிசி மாவு கூட போட்டுக்கலாம் மைதா மாவு கூட போட்டுக்கலாம் ஆனா அந்த கான்ஃபிளவர் மாவு மாதிரி ஒரு கிறிஸ்பி வந்து உங்களுக்கு இது கிடைக்காது மைதா மாவுலயோ அரிசி மாவுலயோ கிடைக்காது அதனால அது உங்க இஷ்டம் சரிங்களா இப்ப இது போட்டிருக்கேன் இது தேவையான அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன் ஏன்னா இந்த கலர் வந்து அங்க இங்கேயுமா என்ன சொல்றது கலர் வந்து இது வந்து ஒரே கலர்ல தானே இருக்கும் அதனால வெள்ளை கலர்லாம் வெள்ளை சிகப்புன்னு இருக்காதுன்றதுக்காக வேண்டி இதுவே போட்டிருக்கேன் இல்லைனா மறுபடியும் நீங்க அதே மாதிரியே போட்டு திரட்டுறதுனால திரட்டிக்கலாம் இதில் வந்து மிளகு தூள் மட்டும் போடுறோம் அவ்வளவுதான் இது அப்படியே நம்ம அப்படியே போட்டு திரட்டிடுறோம் இதுக்கும் நீங்கள் லெமன் வேணும்னா லெமன் மட்டும் ஒரு சொட்டு விட்டுக்குங்க லெமன் விட்டீங்கன்னா அந்த லெமனோட எசன்ஸ் அதுலேயே உங்களுக்கு சரியாயிடும் இல்லன்னா இது அப்படியே விட்டுடலாம் ஏன்னா நம்ம வந்து எள்ளு இதில் ஒட்டாதுன்றதுக்காக தான் ஒரு பயிர் தண்ணி தெளிச்சோம் அது லெமனும் போடலங்கிறதுக்காக ஆனா இதுல அப்படி இல்ல இது ரெண்டு நிமிஷத்துல ஒன்றோட ஒன்று உங்களுக்கு ஒட்டி வந்துடும் என்ன மறுபடியும் தான் காஞ்சிதான் இருக்கு இதை அப்படியே எடுத்து இப்படியே போட்டு Sorry. பாருங்க இது நல்லா ரெடி ஆயிடுச்சு அப்படியே எடுத்துடலாம் முதல் சிப்ட் பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெயா இருக்கிறது வந்து அந்த எண்ணெய் மேல இந்த பாத்திரத்தில் வச்சு எடுத்ததுனால இருக்கு முதல் சிப்ட் பார்த்தீங்கன்னா நல்ல பொலபொலன்னு இருந்துச்சு அடுத்த சிப்டுக்குள்ள இன்னும் ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஆயிடுச்சு பாருங்க அதுதான் விஷயம் அதனால வந்து ரெடி ஆனோடனே எண்ணெய் மட்டும் சூடாக இருந்துச்சுன்னா அப்படியே டக்கு டக்குனு இந்த பக்கம் ரெடியாக ரெடியாக அப்படி போட்டுருணும் ஒட்டு மொத்தமாக ஒன்றா கலக்கி வச்சுட்டு போட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒட்டிக்கும் அது மட்டும் கொஞ்சம் கவனம் அவ்ளதாங்கப்பா அப்படியே எடுத்துடலாம் அதே மாதிரி கருவேப்பிலையை உரிச்சு போட்டுடலாம் ப்பா ரொம்ப ஈஸியான முறையில் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன் ஈஸியாக தான் இருக்கும் கொஞ்சமாக போடும்போது எங்களுக்கு மட்டும் எங்களுக்கு காலையில ஆரம்பிச்சு மதியானமே ஆயிடுச்சு ரொம்ப நேரம் போட்டதுனால உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க நிறைய நிறைய ரெசிபி போட்டிருக்கேன் பலகார ரெசிபி நிறைய போட்டிருக்கேன் இன்னைக்கு வேணும்னா நான் அதை வந்து ஒரு பிளேலிஸ்டா போட்டுறோம் நீங்க தேவைப்படுறவங்க பாத்துக்கலாம் தீபாவளி பலகாரம் சொல்லி நிறைய ரெசிபிகள் போட்டிருக்கேன் நீங்க தேவைப்படுறவங்க நீங்கள் வந்து பலகார ரெசிபியில் போய் நீங்கள் என்ன வேணும்னாலும் நீங்கள் பார்த்துக்கலாங்க அவ்வளோதான் நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்